இப்போ நீங்கள் kanda guru kavasam கேட்டிங்கன்னா அதில் சொல்லுவாங்க, ஓம் சௌம் சரவண பவ என்று சொல்லிடடா, இதுதான் மூல மந்திரம். என்னைக்கு இது ஒரு குரு மூலமாக நீ கற்றுக்கிறியோ அன்னைக்கு நீ புண்ணியனாவாய், நீ தன்யனாவாய், நீ நிறைய சூட்சமங்களை புரிஞ்சுப்ப, நிறைய நல்ல விஷயங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதில் சொல்லக்கூடிய சூட்சமமான மறைக்கப்பட்ட மந்திரங்களை ஒரு குரு மூலமாக கற்றுக்கோ அப்படின்னு சொல்லி அதில் சொல்லியிருப்பாங்க. அதை நீங்கள் kanda guru kavasam போட்டு கேட்டிங்கன்னா உங்களுக்கே தெரியும். அதில் இருக்கக்கூடிய மூல மந்திரம் தான் ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா முருகனோட மூல மந்திரம்னு சொல்லப்படுது. அப்போ இந்த முருகனோட மூல மந்திரத்தை நீங்கள் ஜபம் செய்யும் பொழுது உங்களுக்கு என்னென்ன கிடைக்கும் அப்படின்னு நம்ம ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். நம்மளுடைய முருகப்பெருமான் அப்படிங்கிறவரை தேவர்களுக்கெல்லாம் சேனாதிபதி. அப்போ தேவர்களுக்கெல்லாம் சேனாதிபதினு சொல்லும் பொழுது முருகன் யார் அப்படின்னா கந்தன், அழகன், குமரன் அப்படின்னு சரவணன் எவ்வளவோ நம்ம சொல்லலாம். பட் இருந்தாலும் தேவர்களின் சேனாதிபதினு சொல்லும் பொழுது நமக்கு வந்து எவ்வளோ பெரிய சூட்சமமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய தடைகளாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய எதிரிகளாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய துரோகமாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய போராக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய போர்னு சொல்லக்கூடியது இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வழக்காக இருந்தாலும் சரி, தேவையில்லாத பழிகளாக இருந்தாலும் சரி, கடனாக இருந்தாலும் சரி, ஸோ இந்த எதிரி, துரோகி, கடன் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறவங்களும் சரி. அதே மாதிரி முருகப்பெருமானோட மிகப்பெரிய ப்ளஸ் என்ன அப்படின்னா குழந்தை வரத்தை தருவாராம் முருகப்பெருமான். அப்போங்கும்போது அப்போ அந்த குழந்தை செல்வத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகளும் இப்போ நான் சொல்லி கொடுக்கக்கூடிய அமைப்புகளில் முருகப்பெருமான் தருவார். அப்போ இவர் செந்திலாண்டவர் ஸ்வரூபமாகவும் நீங்கள் வழிபாடுகள் செய்யலாம், சரிங்களா? அப்போ செந்திலாண்டவர்னு சொல்லும் பொழுது செந்திலாண்டவர்னா யார் அப்படின்னா நம்ம திருச்செந்தூர் முருகனோட மூலவர் பேர் செந்திலாண்டவர். அப்போது இந்த செந்திலாண்டவரோட ஸ்வரூபமாக நீங்கள் கும்பிடும் பொழுது நல்லா ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லப்படுது. அப்போது இந்த மூல மந்திரத்தை நீங்கள் விடாமல் செய்யும் பொழுது முதல்ல நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நீங்கள் எந்த மந்திரத்தை ஜபம் செய்தாலும் முதல்ல நீங்கள் வழி